Hi friends, Veera Maran சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா விஜய் வந்து பாட்டு போட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மாறன் கையை முறுக்குனதும் உடனே மாறன் கையால் அடி வாங்கினதை நினச்சி பார்த்துட்டு விஜய் வந்து அம்மா இப்போ வரைக்கும் இது போதும், எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னுட்டு உள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. டே மாறா, இப்போ என்னடா பண்ண போகிறோம், அண்ணியோட சமாதியை காப்பாற்ற முடியாதா அப்படின்னு போதும். அத்தை ஏன் அத்தை இப்போ எல்லாரும் புலம்பிட்டு இருக்கீங்க, இதை எப்படி சமாளிக்கணும், எப்படி அந்த விஜிக்கு பதிலடி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால யாரும் எதை பற்றியும் யோசிக்க வேணாம். கண்டிப்பாக நான் இருக்கும் வரைக்கும் என் அம்மா சமாதியிலிருந்து ஒரு துரும்பு மண்ணை கூட அவளால் அகற்ற முடியா அப்படின்னு சொல்லிட்டு மாறா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உடனே ராமச்சந்திரன், இங்க பாருமா Veera, அவன் எடக்கு முடக்கா ஏதாச்சும் பண்ணிட போறான், நீ கொஞ்சம் அவனை கவனமா பாத்துக்கோ அப்படின்னு போதும் சரி மாமா அப்படின்னுட்டு வீராவும் உள்ள போறாங்க. இங்க பாருடா, நீ தேவையில்லாம எடக்கு முடக்கா பண்ணினீன்னா கண்டிப்பா அது நமக்கு தான் விளைவா வந்து அமையும். தயவு பண்ணி எதுவும் பண்றதா இருந்தா எது பண்றதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுமாறா அப்படின்னு போதும். இது என்னோட அம்மா சமாதி சம்மந்தப்பட்ட விஷயம்டி, அவ இவ்வளவு தைரியம் இருந்தா அந்த சமாதியை இடிக்கலான்னு வருவா, அவளுக்கு நான் வைக்க போற ஆப்பிளா ஆடி போக போறா பாரு அப்படின்னுட்டு மாறா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா விஜி வந்து அம்மா என்னம்மா தயாரா கிளம்பலாமா அப்படின்னதும் ஆமா விஜி வா போகலாம் அப்படின்னுட்டு விஜி அவங்க அம்மாவும் நேரா ஜேசிபியை கூட்டிட்டு அங்கேயே போயிடுறாங்க. நம்ம மாறனோட அம்மா சமாதி இருக்கிற இடத்துக்கு. இன்னொரு பக்கம் ராமச்சந்திரன் வீட்டில இருந்து எல்லாரும் கிளம்பிடுறாங்க. ஆனா கார்த்திக், ராகவ், மாறன் மூணு பேருமே அந்த இடத்துக்கு போக இல்லை. இவங்க எல்லாரும் கிளம்பி சமாதி இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஏசிபி ஓட்டுறவங்க கிட்ட, தம்பி என்ன பார்த்துட்டு இருக்க, உடனே அந்த இடத்த தோண்டி எடுத்துரு அப்படின்னு போதும் உடனே ராமச்சந்திரன் சமாதி மேல படுத்து அழுதுட்டு இருக்காங்க. இல்ல விஜய், நான் இருக்கும் வரைக்கும் இதை இடிக்க விட மாட்டா அப்படின்னு. இங்க பார்த்தோம்னா இங்க பாருப்பா, நீ இறங்கு, நானே ஏறிக்கிறேன், ஏன்னா நான் இடிச்சாதான் எனக்கு மனசு குளிரா இருக்கும் அப்படின்னுட்டு உடனே ஜேசிபி மேலே ஏறிக்கிறாங்க விஜய். அப்படின்னு பார்த்து சரியா இடிக்கலான்னு போகும்போது வீடியோ கால் வருது. அடைச்சி இந்த நேரத்துல யாரு வீடியோ கால் பண்றது அப்படின்னுட்டு விஜய் போனை வந்து அட்டன் பண்றாங்க. பார்த்தா கம்பு போல தடியோட வி நம்ம மாறன், கார்த்திக், ராகவ் மூணு பேருமே நம்ம விஜயோட அப்பாவோட சமாதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நின்று ஃபோன் அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து என்ன மாமா நேர்ல பார்க்க முடியலன்னு மூணு பேரும் சேர்ந்து வீடியோ கால் எடுக்கிறீங்களா அப்படின்னு போதும், இது என்ன இடம் தெரியுமா, உன் அப்பனோட சமாதி இருக்கிற இடம், என் அம்மா மேல இருக்கிற ஒரு மண், என் அம்மா சமாதி மேல இருக்கிற ஒரு மண் துரும்பு கூட அசைஞ்சாலும் உன் அப்பாவோட நெஞ்சிலேயே இறக்கிடுவேன் அப்படின்னும் போது இது பார்த்து நம்ம விஜய் சமா அதிர்ச்சி ஆகிறாங்க. மாமா வேணாம், மாமா வேணாம், இங்கே பாரு அவசரப்பட்டுறாதா அப்படின்னு போது எவ்வளோ தைரியம் இருந்தா எங்கள் அம்மா சமாதியை இடிக்கலான்னு வந்திருப்பேன். இப்போவும் சொல்கிறோம், எங்கள் அம்மா சமாதி மேலே கை வச்ச உன் அப்பா வந்து அப்பனோட சமாதியில ஒரு துரும்பு கூட நீ காண மாட்டான் அப்படின்னுட்டு அவங்களோட இடத்துல இருக்கிற அந்த கொட்டில வந்து அகட்டிடுறாங்க நம்ம கார்த்திக் மாறன் எல்லாருமே சேர்ந்து. இதை பார்த்த விஜய்க்கு என்ன பண்றேன்னு புரியல. உடனே இங்க பாரு மாமா, எதுவும் பண்ணிடாங்க, இப்ப என்ன உங்க அம்மா சமாதியை இடிக்கக்கூடாது அவ்வளவுதானே, சரி நான் இடிக்கல, தயவு பண்ணி எங்க அப்பா மேல கை வச்சிடாதீங்க அப்படின்னு போது இறங்குடி, ஒழுங்கு மரியாதையா இறங்கிட்டு இங்கிருந்து ஓடி போடி அப்படின்னு போது உடனே என்ன பண்றாங்கன்னா விஜய் ஜேசிபியை விட்டு கீழே இறங்கிட்டு உடனே இங்கே பாருங்க மாமா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், டேய் நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து மாமா எங்கள் அப்பா சமாதி மேலே கை வச்சிங்க அவ்வளோதான், ஏய் முதல்ல நீ அங்கேருந்து கிளம்புடி அப்படின்னு போதும் சரி இடிச்சிட மாட்டீங்களே நீ கிளம்புடி, அதுக்கப்புறமா இடிக்கிறதா இல்லையான்னு சொல்கிறான் அப்படின்னதும் விஜய் வந்து அவங்க அம்மாவை கூட்டிட்டு அம்மா வாமா போகலாம் அப்படின்னுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மாறன் எல்லாரும் கிளம்பி அவங்க அம்மா சமாதி இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. டே மாறா, என்னடா அவ இடிக்க வந்தவ இடிக்காம பயந்து ஓடி போறா அப்படின்னு போதும் அதான் வச்ச ஆப்பில் அவ நம்ம அம்மா சமாதியை இடிக்க வந்தா, அவ அப்பனோட சமாதியை விட்டுருவோமா, அதான் மிரட்டணும் பயந்தே ஓடிட்டா. என்னடா சொல்றா? ஆமாடி இவளுக்கெல்லாம் இப்படித்தான் செய்யணும், முள்ள முள்ளால தான் அடுக்கணும் அப்படின்னு மாறா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. நல்ல வேளை மாறா கடவுளை வந்து மூணு பேருமே நம்ம அண்ணியோட சமாதியை இடிக்க விடாம பண்ணிட்டீங்க, அந்த விஜய இதுக்கப்புறம்னா சும்மா விட மாட்டான் அப்படின்னு மாறன் வந்து உச்சக்கட்ட கோபத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம விஜய் அவங்க அம்மாவை நான் ஒரு திட்டம் போட்டா அதுக்கு மேலால அந்த மாறன் Veera ஒரு திட்டம் போடுறாங்கம்மா. என்னடி எப்படி ஆயிடுச்சு? ஆமா ஆமா அவங்க எல்லாரும் ஒரு நிமிஷம் எப்படி ஆடி போய் நொறுங்கி போயிருந்தாங்க தெரியுமா? அந்த துக்கத்தை பார்க்கும்போது எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுன்னு தெரியுமாம்மா. கடைசியில நம்ம அப்பா சமாதியை வச்சு அவங்க அம்மா சமாதியை இடிக்க விடாம பண்ணிட்டான் அந்த மாறன் அப்படின்னு விஜய் வந்து டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாறன் என்ன பண்றாங்கன்னா விஜய் வந்து பாட்டு போட்டு ஆடினாங்க இல்லையா, அதே மாதிரி பாட்டு போட்டு நம்ம மாறன் கார்த்தி பிருந்தா எல்லாருமே அந்த இடத்துல டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம விஜய் செம்ம டென்ஷன்ல முறைச்சிட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்களா மாமா பத்தி புகையெல்லாம் வருது அப்படின்னு பிருந்தா வந்து அந்த இடத்துல கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆடுங்க ஆடுங்க, எல்லார கொட்டத்தையும் ஒரு நாளைக்கு நான் அடக்குறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னுட்டு விஜய் செம்ம காண்டில் உள்ள போய் கதவை சாத்திடுறாங்க. பாத்தியாடா எப்படி வயித்தெரிச்சல் பிடிச்சி போறான்னு. இங்க பாரு மாறா, இவன் நம்ம வீட்டு முன்னாடி இருக்க இருக்க நம்ம வீட்டுல இருக்கிற யாராலையும் நிம்மதியாகவும் இருக்க முடியாது, அவளால அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துதான் ஆகும். இப்ப என்னடா பண்றது அப்படின்னு போது அத்தை அவளுக்கு எப்படி ஆப்பு வைக்கணும்னு எனக்கு தெரியும் அத்தை, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க அப்படின்னு மாறன் வந்து எல்லாருக்கும் ஆறுதல் சொல்றாங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம கண்மணியும் அவங்க அம்மாவும் சரி மாமா, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல, நீங்கள் எதுக்கும் அந்த விஜய்கிட்ட இருந்து கவனமாக இருந்துக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு போது என்னம்மா கண்மணி இங்கே பாரு, இந்த விஜி வர தேவையில்லாத திட்டங்கள் எல்லாம் போட்டுட்ருக்கா, பழி வாங்குற எண்ணத்தில் துடிச்சிட்ருக்கா, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீயும் உங்கள் அம்மாவும் உங்கள் வீட்டில் இருக்கிறது உன் குழந்தைக்கு தான் பிரச்சனைமா, அதனால நம்ம வீட்டிலேயே இருங்க அப்படின்னும் போது இல்லை மாமா அது வந்து அப்படின்னும் போது இங்கே பாருமா கண்மணி, உனக்காக இல்லைனாலும் உன் வயிற்றில் வளர்கிற குழந்தைக்காகவாச்சும் நீ நம்ம வீட்டில் தான் இருக்கணுமா, நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது பாதுகாப்பு கிடையாது, இந்த விஜி எந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவானே தெரியா அப்படின்னும் போதோ இங்கே பாரு கண்மணி, உங்கள் மாமா தான் அவ்வளோ தூரம் சொல்கிறாருல, அவர் பெரியவர், ஒரு காரணத்தோடு தான் சொல்லுவார், அவர் பேச்சு மீறாமல் கொஞ்ச காலத்துக்கு இங்கேயே இருக்கலாம் அப்படின்னும் போதோ நம்ம ராகவ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்மணி வந்து ராகவனை முறைச்சி பார்த்துட்டே உள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ரூமுக்குள்ளே வந்ததும் இங்கே பாரு கண்மணி, நான் சொல்கிறத கேளு, இங்கே பாருங்க, நான் மாமாவுக்காக மட்டும் இல்லை என் வயிற்றில் வளர்கிற குழந்தைக்காகவும் தான் இங்கே தங்குறதுக்கே சம்மதிச்சேன். நான் இங்கே நிம்மதியாக இருக்கணும்னா என்னோட பேசக்கூடாது, என் மூஞ்சிலையும் முழிக்கக்கூடாது, சொல்லப்போனால் என் பக்கத்தில் கூட படுக்கக்கூடாது அப்படின்னும் போது உடனே ராகவ் சரி கண்மணி, நீ நல்லா இருந்தால் எனக்கு அது போதும், நான் கீழேயே படுத்துக்கிறேன், நீ கட்டில படுத்துக்கோ அப்படின்னுட்டு ராகவ் வந்து கீழே படுக்கிறாங்க. இதை வந்து நம்ம Veera கவனிச்சுட்டு போய் விஷயத்தை வந்து மாறங்கிட்டு சொல்கிறாங்க. டேய், இவங்க வீட்டில் ஒரே வீட்டில் தங்கினாலும் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்காங்கடா, பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ராகவ் மாமா ரொம்ப உடைஞ்சு போய் இருக்காரு, இங்கே பாரு மாறா, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சீக்கிரம் ஒன்று சேர்க்குறோமோ அப்போதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும், அது உன் கையில தான் இருக்கு அப்படின்னும் போது அடி பாவி, ஆவுன்னா அடுத்தவன் வாழ்க்கையை பற்றி பேசுறியே, சரி இதுக்கு ஒரு முடிவு நான் கட்டுறேங்கிற மாதிரி மாற ஒரு திட்டம் போட்டு எப்படியோ நம்ம பாண்டியன் இல்லாமல் போனதுக்கு விஜி தான் காரணம்ங்கிற உண்மையை கண்டுபிடிச்சாலே காணும், ரகு கண்மணி ஒன்று சேர்ந்துடுவாங்க. ஸோ மாறனும் எப்படியோ கண்டுபிடிச்சிடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி.